பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளுக்கான வேத பகுதி சங்கீதம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். சங்கீதம் ஐந்து மூன்று. கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். அருமையானவர்களே, இங்கே பாருங்களேன், தாவீது ராஜா எவ்வளவு அழகா சொல்லுகிறார் பாருங்க. காலையில என் சத்தத்தை நீர் கேட்டருளுவீர். எவ்வளவு விசுவாசம்! இப்படிப்பட்ட விசுவாசம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருந்தால் நிச்சயமாக வேதவசனம் சொல்லுகிறது, அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லி அந்த வார்த்தையின் வல்லமை நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் காலையில உமக்கு நேராக வந்து ஆயத்தமாய் காத்திருப்பேன். ஒருவேளை நேற்றைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருந்திருக்கலாம், இல்லை இன்றைக்கு இரவு ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம். அந்த பிரச்சனைக்குள்ள முடிவு நாளைக்கு தெரிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு நீங்க வேலை செய்கிற இடத்துல அதிகாரிகள் இடத்துல அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரப்போகுது. ஒருவேளை உங்களை வேலையிலேருந்தே தூக்கலான்னு முடிவு பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஒரு பெரிய மீட்டிங் நடக்க போகுது. இல்ல உங்களுக்கு நடக்கப்பட்ட திருமணத்தை வேற ஒரு மூலம் கெடுத்து உங்களை குறித்து தவறான காரியங்களை பேசி நாளைக்கு அதை பேசி, இல்ல இந்த மகனுக்கு இந்த மக வேண்டாம், இந்த மகனுக்கு இந்த மகள் வேண்டாம் என்று சொல்லி முடிவுக்கு வரப்போறாங்களா? இல்ல நாளைக்கு கோர்ட்டுல உங்களுக்கு விரோதமாக கேஸ் போட்டு அது எதிராளி ஜெயிக்கிறா போ ஜெயிக்கிறது போல இருக்குதா? நீங்கள் விசுவாசத்தோடு இன்றைக்கு இரவு காத்திருங்க, இந்த நாள் காத்திருங்க. நாளை தினத்தில் என் தேவனாகிய கர்த்தருடைய பாதத்தில் நீங்கள் அதிகாலை ஏந்திரித்து நீங்க போய் இருக்கும் போது நீங்க விசுவாசத்தோட ஜெபத்துல எதை கேட்டீங்களோ அதை நிச்சயமாக அவர் உங்களுக்கு கொடுப்பார். அவர் உங்களை சத்தத்தையும் உங்களை ஜெபத்தையும் உங்கள் விண்ணப்பத்தையும் கேட்கிற தேவனாகிய கர்த்தர். உங்களுடைய வேண்டுதல் சக்கத்தை சத்தத்தை அவர் கேட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கும்படி அவர் காத்திருக்கிறார். நீங்க அதிகாலை ஏந்திரிச்சு அவரோட பாதத்துல இருந்தா போதுங்க. அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உடனே அவர் மறு உத்தரவு அருளி செய்கிறார். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரும்படி, உங்களுக்காக ஆட்களை ஆயத்தப்படுத்தி உங்களுக்காக மனிதருடைய கண்கள் தயக்கெடுக்கும்படி செய்கிற தேவனாகிய கர்த்தர். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, காலையில் எந்திரிச்சு அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாகவும் நீங்கள் பேசுகிறது அவர் கேட்கும்படியாகவும் அதிகாலை எந்திரிச்சு அவருடைய பாதத்தில் காத்திருங்கங்க. காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமா இருப்பேன் தாவீது ராஜா சொல்றாரு. அதிகாலை எந்திரிச்சு வேற எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. முதல் இடம் கர்த்தருக்கு கொடுங்க. தூங்கி எந்திரிச்சிங்களா, பிரஷ் பண்ணிட்டு குளிக்க முடிஞ்ச குளிங்க, பிரஷ் பண்ணிட்டு வந்து தனியா கட்டில விட்டு எந்திரிச்சு வந்துருங்க. அதற்கென்று ஒரு இடத்தை ஆயத்தமா வச்சுக்கோங்க. கர்த்தருக்காக இந்த இடம், நான் இந்த இடத்துல உட்கார்ந்து கர்த்தரோடு செபிக்க போறேன், விண்ணப்பங்களை சொல்ல போறேன் என்று சொல்லி ஒரு இடத்தை ஆயத்தமாக்கி கொண்டு அந்த இடத்துல வந்து இருந்து கர்த்தரை நோக்கி பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜெபிக்க முடியாத அழுகுதான் வரும். ஆனா பரிசுத்தாவின் உங்களுக்காக வாக்கு கடங்க பெருமூச்சு விண்ணப்பம் பண்ணி நிச்சயமாக நாளை தினத்தில் உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ என்ன பதில் எதிர்பார்த்திருக்கீங்களோ அந்த சமாதானத்துக்கு ஏதுவான பதில் அவர் கொடுப்பார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நீங்கள் இருதயத்துல எழுதி கொள்ளுங்க. அது மறைந்து போக கூடாது. அந்த இருதயத்திலிருந்து எப்பொழுது நினைவு வந்து கொண்டே இருக்கணும். அது வர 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 அதிகாலை எந்திரிக்கணும், செபிக்கணும். கர்த்தர் என் சத்தத்தை கேட்டருள்வீர். தாவீது ராஜா சொன்னது போல காலையில எந்திரிப்பேன், கர்த்தர் என் சத்தத்தை கேட்பார், எனக்கு பதில் தருவார், நான் செல்லுகிற பாதைகள் எல்லாம் எனக்கு ஜெயம் நிச்சயம் என்று சொல்லி விசுவாசிப்பீர்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.